ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலுமேற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியுள் வைத்து அடி போற்றுகின்றேன். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே என்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான் முருகா. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் இங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. அருள்மிகு சுவாமி nellaiappar அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோயிலின் ஆணிப்பெரும் திருவிழாவை முன்னிட்டு மூன்றாம் திருநாளான இன்றைய தினம் இரண்டாவது நிகழ்ச்சியாக ஆன்மீக சொற்பொழிவாக அடியேன் சிவஸ்தலங்கள் என்ற தலைப்பிலே உரையாற்ற இருக்கின்றேன். திருக்கோயில் செயல் அலுவலர் அவர்களே, திருக்கோயிலினுடைய ஆய்வு மற்றும் பணியாளர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் அற்புதமாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியம் அவர்களே, அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற அருமை சகோதரர் முத்துசாமி அவர்களே, மா தொலைக்காட்சியினுடைய நிறுவனர் திரு ராஜா அவர்களே மற்றும் மற்றும் மயூரி தொலைக்காட்சி மற்றும் மா டிவியினுடைய தொழில்நுட்ப கலைஞர்களே, அருமை சகோதரர் சிவா அவர்களே, கேடிசி நகரைச் சேர்ந்த வஉசி நகரைச் சார்ந்த திரு செந்தில் அவர்களே, ஆன்மீக சொற்பொழிவை சிறப்பாக ஆற்றுகின்ற திரு முருக இளங்கோ அவர்களே, அத்துணை பேருக்கும் இந்த அடியவனின் எளியவனின் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சிவஸ்தலங்கள் ஏனென்றால் எனக்கு கொடுக்கப்பட்டது முப்பது நிமிடங்கள், அதில் இரண்டு நிமிடங்கள் ஓடிவிட்டன. இந்த இருபத்தெட்டு நிமிடங்களுக்குள் என்னால் முடிந்த ஒரு சில சிவஸ்தலங்களை பற்றி நாம் இங்கு காண இருக்கின்றோம். எல்லாம் உங்களுக்கு தெரிந்ததுதான். பொதுவாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் சிறந்து விளங்குகின்ற அற்புதமான திருக்கோயில்கள் பல இருக்கின்றன. பொதுவாக தமிழ்நாட்டிலே பாடல் பெற்ற ஸ்தலங்கள் என்று சொல்லுவார்கள். ஆக பாடல் பெற்ற ஸ்தலங்கள் என்று பல்வேறு வகையிலே இருநூற்றி எண்பத்தி நாலு திருக்கோயில்களை சான்றோர் பெருமக்கள் குறிப்பிடுவார்கள். அதாவது ஞானசம்பந்தர் பெருமான், நாவுக்கரசு பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார் மற்றும் மணிவாசகர் பெருமான் ஆகிய அடியார் பெருமக்கள் ஒவ்வொரு திருக்கோயிலாக்க சிவாலயங்களுக்கு சென்று அங்கிருக்கின்ற சிவபெருமானையும் அம்பிகையும் வழிபட்டு அங்கு பாடல் பாடுகின்ற அந்த இடங்கள், அந்த கோயில்கள், அந்த ஸ்தலங்கள் அனைத்தும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் என்று சொல்லுவார்கள். அதிலே பாண்டிய நாட்டு ஸ்தலங்கள், சோழ நாட்டு ஸ்தலங்கள், இப்படியாக இருநூற்றி எண்பத்தி நாலு திருக்கோயில்களை குறிப்பிடுவார்கள். பொதுவாக நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வழிபாடு என்பது நால்வகை நெறிகளை குறிக்கும். நாம் எவ்வாறு வழிபடுவது? இந்த ஈசனை வழிபடுகிறோம். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு மார்க்கங்களில் நாம் வழிபடுகிறோம். அதாவது சரியை என்பது கோயிலை சுத்தம் செய்வது, விளக்கு ஏற்றுவது, பாடல்கள் பாடுவது, எங்களைப் போல கவிஞர் பெருமக்கள் சொற்பொழிவாற்றுவது, இதெல்லாம் சரியை என்ற இடத்திலே வருகிறது. அதை போல கிரியை என்பது இறைவனுக்குரிய பொருட்களை தொகுத்து கொடுத்தல், அதாவது பூக்களை கட்டி கொடுத்தல், சாம்பிராணி புகை திருக்கோயில் முழுவதும் தூவுதல், சுவாமி திருவீதி உலா வரும்போது சாம்பிராணி புகை போடுதல், அதை போல திருக்கோயிலுக்கு சார்ந்த திருக்கோயிலுக்கு சேர்ந்த சில செயல்களை செய்வது யோ கிரியை என்றும் யோகம் கிரியை என்று சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக யோகம். யோகம் என்பது மனதிலே நினைத்து தியானம் இருத்தல், அந்த இறைவனை நினைத்து கொண்டு. சில நேரங்களில் பார்க்குறாங்க, மா தீபாராதனை ஆகும், எல்லாரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் முண்டிக்கிட்டு அந்த சன்னதியே மறைச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை, அந்த பூர்ண புஷ்ப அலங்காரங்களோடு இருக்கின்ற அந்த இறைவனை ஒரு நிமிடம் வேண்டுமென்றால் ஒரு பத்து நொடி பார்த்தாலே போதும். அந்த பத்து நொடி பார்த்துவிட்டு அந்த திருக்கோயிலே ஏதாவது ஒரு இடத்திலே சம்மணமிட்டு அமர்ந்து தேவார திருவாசகங்களை பாடிய பாடல்களை பாடுவதும் அந்த இறைவனை மனதாலே சிந்திப்பதுமே மிகப்பெரிய ஒரு வழிபாடு. அதெல்லாம் விட்டு போட்டு அந்த சூடத்தை தொட்டு கும்பிட்டுறணும்னு சொல்லி ஒருத்த மேலே ஒருத்த மேலே தோள்பட்ட மேலே ஏறி அவனை கீழே தள்ளி சில கோயிலில் அது நடக்கும். அப்படி இல்லை, அமைதி எங்கு இருக்கிறதோ அங்கு இறைவன் இருக்கிறான். அதை போல எங்கு அமைதியும் பக்தியும் இருக்கிறதோ அங்கு இறைவன் இருப்பான். அதனால் அபிஷேகம் ஆகும்போதோ மற்றும் அலங்கார நேரத்திலோ அந்த சாமிக்கு முன்பாகவோ நந்தியம்பெருமானை சுற்றியோ கொடிமரத்தை சுற்றியோ இருக்கின்ற பொழுது தேவையற்ற வார்த்தைகளை பேசக்கூடாது. அங்கே எம்பெருமான் சிவபெருமானுக்கு அபிஷேகம் ஆகிட்டு இருக்கும், இங்கே ரெண்டு பொம்பளையில் பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த சேலை எங்கே எடுத்த? ஆரம்பிக்கவிலே எடுத்த, எவ்வளவு அற்புதமான சேலை, நான் போகும்போது அந்த இது இல்லையே அப்படிம்பாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் ஆஃபீஸில் ரெண்டு பேர் ஆண்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன் உனக்கு அந்த ப்ரமோஷன் கிடைச்சிதா? அந்த நாசமாக போகிற மேனேஜர் இருக்க வரைக்கும் எனக்கு ப்ரமோஷனே கிடைக்காது அப்படிம்போம். அங்கே பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு அபிஷேகம் ஆகிட்டு இருக்கும், சுவாமிக்கு அலங்கார தீபாராதனை ஆகிட்டு இருக்கும். இப்படி தேவையற்ற வார்த்தைகளை பேசும்போது அந்த வைப்ரேஷன், அந்த இறைவனுடைய அருள் சக்தியானது நமக்கு கிடைக்காது, அவ்வளோதான்.
நாம் ஆழ்ந்த மனத்தோடு பயபக்தியோடு அந்த அலங்கார சொரூபியாக இருக்கின்ற அந்த எம்பெருமானையும் பெருமாட்டியும் மனதிலே நினைந்து தேவாரம் திருவாசகம் பாடல்களை நாம் உள்ளன்போடு பாடினால் அந்த இறை அருள் அப்படியே ஒரு வெண் புகையாக நம்முடைய தலையிலே கபாலத்தின் வழியாக ஆறு சக்கரங்களின் வழியாக உடல் முழுவதும் வியாபித்து நம்முடைய உடல் சுத்தமாகிறது, தூய்மையடைகிறது. தூய எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், நற்சிந்தனைகள் நமக்கு கிடைக்கின்றன. ஆக அப்பேற்பட்ட அந்த வழிபாடுகள் நம்ம தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான சிவாலயங்கள் இருக்கின்றன. அந்த சிவாலயங்களெல்லாம் எவ்வளவு அற்புதமான நடராஜர் பஞ்சஸ்தலங்கள் என்று சொல்லுவார்கள். அதாவது நாம் இங்கே பார்த்தீங்கன்னா தாமர சபைக்கு தாமர சபை அடுத்து இருக்கின்ற நடராஜருடைய அற்புதமான விக்கிரகம், திருவடி தூக்கிய திருவடியோடு அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற அந்த எம்பெருமான் சிவபெருமான் அந்த நடராஜர் சிலையை முதன் முதலாக செய்தவர் நமச்சிவாயமுத்து என்ற ஒரு சபதி. அது முதல்ல செஞ்ச சிற்ப அந்த சிலை எங்கே இருக்குன்னா செப்பறையில் இருக்கு. ரெண்டாவது தான் சிதம்பரம், மூன்றாவது கரிசூழ்ந்த மங்கலம் பத்தமடை பக்கத்தில் இருக்குது, நான்காவது கருவேலன்குளம் களக்காடு பக்கத்தில் இருக்குது, ஐந்தாவது கட்டாரி மங்கலம் சாத்தான்குளம் பக்கத்தில் இருக்குது. இந்த ஐந்தும் நடராஜர் பஞ்சஸ்தலங்கள். இந்த ஆணி திருமஞ்சனம் என்று பெருமையாக சொல்லுவோமே, அந்த திருமணஞ்சம் திரும திரும சிறப்பாக நடைபெறுகின்ற, அதை போல மார்கழி திருவாதிரை மிக சிறப்பாக நடைபெறுகின்ற திருக்கோயில்களிலே இந்த நடராஜர் பஞ்சஸ்தலங்கள் என்பது ஒன்றாகும். அதை போல நவ கைலாசம் இப்போது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக யாருக்குமே தெரியாது, நவ திருப்பதி தெரியும், எல்லாரும் பெருமாள் கோயிலுக்கு ஓடுவாங்க. ஆனால் நவ கைலாசம்னு ஸ்ரீவைகுண்டத்தில் ஒரு ஆசிரியர் எனக்கு அந்த ஒன்பது கோயில்களை பற்றிய குறிப்பை தந்தார். இந்தந்த இடங்களில் இது இருக்குது, ரோமச மகரிஷினால் ஸ்தாபிக்கப்பட்டது. நிறைய பேருக்கு தெரியும் மகா சிவராத்திரி மற்ற நாட்கள்ல எல்லாம் அவங்க அதிகமாக அந்த திருக்கோயிலுக்கு சென்று வழிபட்டு வராங்க. அதை போல ஆதி நவ கைலாசம் என்று சொல்வார்கள். அதாவது நவ கைலாசம் என்று நாங்கள் அதை குறிப்பிட்டு ஆர ஆய்வு செய்கின்ற பொழுதே பல பல பேர் சொன்னாங்க. பிரம்மதேசம், அரியநாயபுரம், திருநெல்வேலி, நம்ம திருநெல்வேலி ஜங்ஷனில் கைலாசநாதர் கோயில், அப்புறம் கீழநத்தம், இந்த நான்கும் அந்த கைலாசத்திலேருந்து மாறி புதுசாக சேர்த்தாங்க. இதுதான் நவகைலாசம் என்று ஒரு கூற்றை கொண்டு வந்தார்கள். அது பின்னாலே சான்றோர் பெருமக்களால் அந்த பிரம்மதேசம், அரியநாயபுரம், திருநெல்வேலி, கீழநத்தம், முறப்பநாடு, ஸ்ரீவைகுண்டம், தென்திருப்பேரை, சேந்தப்பூமங்கலம், கங்கை கொண்டான், இந்த ஒன்பது கோயில்களும் ஆதி நவ கைலாசம் என்று அழைக்கப்படுகின்றன. இங்கு பெரும்பான்மையான அந்த கோயில்கள் அனைத்திலும் சிவனுக்கு பெயர் கைலாசநாதர் என்றே பெயர்.
அதை போல நமது தஞ்சாவூர் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா மேற்கே பார்த்த ஆலயங்கள் சிவாலயங்கள் நிறைய உண்டு. ஏன்னா அந்த மேற்கே பார்த்திருக்கிறதுக்கு என்ன ரொம்ப உதவின்னா, அந்த காலத்தில் வீர சைவர்கள் கிழக்கு நோக்கி அமர்ந்திருப்பார்கள். அவருக்கு முன்பாக சிவலிங்கத்தை வைத்து வழிபடுவார்கள். அந்த சிவலிங்கம் மேற்கு நோக்கி இருக்கும். அது பின்னாலே மன்னர்களாலும் புலவர்களாலும் கட்டப்படுகின்ற பொழுது மேற்கே பார்த்த சிவாலயமாக மாறுகிறது. நமது திருநெல்வேலி மாவட்டத்திலே மிக அற்புதமான சிவசைலம் எல்லாம் தெரியும். ஆனால் அதுக்கு வரலாறு என்ன சொல்லுவாங்கன்னா, பார்வதி தேவியார் ஒரு தடவை எம்பெருமான்கிட்ட கோபிச்சுண்டு மேற்கு தொடர்ச்சி மலையில் போய் உக்காந்துட்டான். உடனே அத்திரி முனிவரும் அனுசுயா தேவியும் சமாதான தூதுவர்களாக சென்று அந்த அம்பிகையினுடைய கோபத்தை குறைத்து அம்பிகை சொல்கிறாள், அந்த எம்பெருமான் என்னை அழைக்கட்டும், நான் வருகிறேன் என்று. அதை போல அங்கிருந்த சிவசைலத்திலே இருந்த அந்த எம்பெருமான் மேற்கு நோக்கி ஹே பார்வதி இங்கே வா என்று அன்போடு அழைத்ததாக வரலாறு. அதனால்தான் அங்கே மேற்கே பார்த்த சிவாலயம். அங்கே என்னென்னா நந்தி ரொம்ப விசேஷம். ஒரே கல்லினால் செய்யப்பட்ட ஒரு அற்புதமான நந்தி. நீங்கள் மற்ற கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா கொ கொப்பரை கொப்பரையாக எண்ணெய் விடுவாங்க, அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. ஆனால் எண்ணெய் பிசுக்காக இருக்கும். ஆனால் சிவசைலத்தில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட அங்கே வந்து மிக பெரிய பெரிய அந்த காலத்தில் பெரிய பெரிய நடிகர்கள் நாகேஷ்லாம் வந்து டின் டின்னா எண்ணெயை ஊற்றி வழிபடுவார். அதை போல் இப்போ சிவாஜி கணேசன் தெரிய மாட்டாங்க வந்திருக்கிறார். அங்குள்ளவங்க சொல்லுவாங்க. அப்போ அவ்வளவு எண்ணெய் அபிஷேகம் பண்ணியும் ஒரு எண்ணெய் பிசுக்காது அந்த நந்தி மேலே இருக்காது. அது மட்டுமல்ல, அந்த நந்திக்கு பின்னாடி நீங்கள் ஒரு விளக்கை ஏற்றி வச்சிங்கன்னா அந்த காற்றுல அந்த தீபம் வேகமாக ஆடும். ஆனால் நந்திக்கு முன்னால் வச்சிங்கன்னா அது சுடர் அப்படியே அசையாமல் நிற்குமாம். அற்புதமான அந்த ஸ்தலம் சிவசைலம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த சை. அது மட்டுமல்ல, அங்கே கல்யாணி அம்பாள், அங்கே திருவிழா காலத்தில் அந்த கல்யாணி அம்பாள் இருக்கிற தேரை பெண்கள் மட்டும்தான் இழுப்பாங்க, ஆண்கள் தொடமாட்டாங்க. பெண்கள் ஒன்று சேர்ந்து அந்த தேரை இழுப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கஷேத்திரம். அது மட்டும் அதே போல் இந்த நவகைலாசத்தில் முதலாவதாக சொல்லப்படுகின்ற papanasam. அந்த பாபநாசத்தில் இருக்கிறது உலகம்மை. அந்த உலகம்மையினுடைய அருள் பெற்றவர் கவிஞர் ஒரு நமச்சிவாய கவிஞர்னு. அவர் அந்த காலத்திலே எவ்வளவோ அற்புதங்கள்லாம் செஞ்சிருக்கார், பல அற்புதங்கள் பண்ணியிருக்கார். ஆக அந்த நமச்சிவாய கவிராயர் ஒரு முறை ஒரு வாய் ஊமை மன்னர்கிட்ட வந்து வெற்றிலை போடும்போது அதை துப்பி வாங்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை வைத்துக்கொண்டு நின்று கொண்டிருப்பான். பேசவும் தெரியாது, காதும் கேட்காது. மன்னர் இந்த நமச்சிவாய கவிராயரை அழைத்து, உனக்கு அம்பாள் மீது உண்மையிலேயே பக்தி இருந்தால் இந்த அடைப்பைக்காரனை பேச வைக்க முடியுமா என்று கேட்டார்.
உடனே நமச்சிவாய கவிராயர் உலகம்மையை அப்படியே மனதிலே நினைந்து விபூதி எடுத்து அவனுடைய வாயிலே போட்டு ஓம் நமச்சிவாயா என்றார். உடனே அவன் நமச்சிவாயா நமச்சிவாயா என்று வாய்விட்டு அப்படியே பே பேசுகிறான். இதை போல பல அற்புதங்களை செஞ்சவர். அவர் மகள் தான் அவருக்கு தினமும் பணிவிடை செய்வார். papanasam த்திலிருந்து அவர் நடந்தே வருவார். விக்ரமசிங்கபுரத்தில் அவர் வீடு. நடந்தே வரும் பொழுது வீட்டுக்கு வந்தவொடனே மகா சொம்புல தண்ணி எடுத்து கொடுப்பா. மகா பேரும் உலகம்மை தான். தண்ணி எடுத்து கொடுப்பா, கை கால் அலம்புவா. உடனே சாப்பாடு தலவாழை இலை போட்டு கூட்டு பரிமாறி எல்லாம் பக்கத்தில் வச்சு சுற்றி வச்சு விசிறி வச்சு மகா வீசுவா. சாப்பிட்டு முடித்த உடனே வெத்தலை மடித்து கொடுப்பா. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அவர் திண்ணையில் அப்படி ஹாயாக படுத்திருப்பார். விசிறி கொண்டு வீசுவா. இத்தனை பணிவிடைகளை அந்த உலகம்மை செய்து வந்தார் அவள் மகள். ஒரு முறை அவ அந்த மகள் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. வீட்டுக்குள்ளே வராமல் வீட்டினுடைய பின்வாசலிலே தனி அறையிலே மூன்று நாட்கள் இருக்கக்கூடிய நேரம். இவர் வழக்கம் போல அந்த நமச்சிவாய கவிராயர் வருகிறார். அம்மா உலகம்மை, அம்மா உலகம்மை என்று அழைக்கிறார். முன்னாலெல்லாம் ஒரு சத்தம் கொடுத்தவனே உலகம்மா ஓடி வந்துடுவா. அதாவது பத்து சத்தமும் கொடுத்தாலும் வராமல் இருக்கவங்க மனைவி. ஆனால் குழந்தைகள்லாம் நம்ம ஒரு சத்தம் கொடுத்தாலே வந்துடும், அந்த மாதிரி வந்துடும். ஆனால் அன்னைக்கு வரலை. திரும்ப மூணாவது முறையாக உலகம்மைன்னு கூப்பிட்டவொடனே உள்ளே இருந்து மகா ஓடோடி வரா. அம் தன்னுடைய தந்தைக்கு செய்கிற எல்லா பணிவிடையும் செய்கிறா. கடைசியில் வெத்தலை மடித்து கொடுக்குறா, காலை அமுக்கி விடுறா. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவர் அப்படியே லேசாக கண்ணை அசத்துட்டாரு. திடீர்னு பார்க்காரு, பக்கத்து வீட்டு பெண்மணி வந்து, ஐயா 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 நீங்கள் எப்போ வந்தீங்க? நீங்கள் வந்தால் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்க சொல்லி உங்கள் மகா என்கிட்ட சொல்லியிருந்தா வாங்க சாப்பிடுவோன்னு. இல்லையா நான் சாப்பிட்டேன். நான் யார் எடுத்து வச்சா? உங்கள் மகா தான் எடுத்து வச்சாங்க. இல்லையா மகா நிச்சயமாக வீட்டிற்குள்ளே வந்திருக்க முடியாது, அவள் வீட்டு புறவாசலிலே இருக்கிறார் என்று. அப்போ பாருங்க, அந்த உலகம்மை அந்த கவிராயருக்காக, அந்த கவிராயர் தன் மீது பாடுகின்ற பாடலுக்காக இறங்கி அந்த கவிராயருக்கே பணிவிடைகள் செய்தவள் அந்த நமச்சிவாய கவிராய, அந்த உலகம்மை. அந்த கோயிலில் ஒரு விசேஷம் என்னென்னா, அங்கே ஒரு உரலும் உலக்கையும் அம்பாள் சன்னதி முன்னாடி இருக்கும். இந்த திருமண தடை உள்ள பெண்கள்லாம் மஞ்சள் விரலி மஞ்சளை வாங்கிட்டு போய் தண்ணியில் ஊற போட்டு அதில் போட்டு நல்லா இடித்து அந்த பொடியை எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சு அம்பாள் அபிஷேகத்துக்கு கொடுத்தா கல்யாணம் நடக்குன்னு ஒரு ஐதீகம். எல்லாரும் திருமணம் சேரி அங்கே இங்கெல்லாம் போகிறாங்க, அவ்வளோ தூரம் போக வேண்டாம். அதே papanasam த்தில் மேற்கு பிரகாரத்தில் கல்யாண சுந்தரர் சன்னேச கல்யாண சுந்தரேஸ்வரர் சன்னதின்னு ஒரு சன்னதி இருக்குது. அங்கே தான் அகத்திய மாமுனிவருக்கு அவ த அவருடைய மனைவி லோபாமுத்திரைக்கும் எம்பெருமான் சிவபெருமான் காட்சி கொடுத்த இடம். அதில் அந்த அந்த கல்யாண சுந்தரேஸ்வரர் சன்னதியிலே ரிஷப வாகனத்தில் எம்பெருமானும் பெருமாட்டி இருப்பாங்க. பக்கத்தில் குண்டோதரன் குடைபிடித்து கொண்டிருப்பான். இந்த பக்கத்தில் அகத்தியன் அகத்தியருடைய மனைவி லோபாமுத்திரையும் இரு கைகளை கூப்பியவாறு இருப்பார்கள். அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி. அந்த இடத்துல நெய்விளக்கு ஏற்றி வச்சு அந்த அம்பாளை வழிபட்டாலே போதும்.
அந்த சுவாமியை அம்பாளையும் வழிபட்டா எப்பேற்பட்ட திருமண தடை இருந்தாலும், செவ்வாய் தோஷம் இருந்தாலும், வேற கிரகத்தினால திருமண தடை இருந்தாலும் அது ஓடோடி விடும் என்பது ஐதீகம். அதை போல எத்தனை நீங்கள் நம்ம பக்கத்தில் இருக்கிற குன்னத்தூர் நான்காவது கைலாசம், அங்கே பார்த்தீங்கன்னா நந்தி பார்த்தீங்கன்னா குதிரை முகத்தோடு இருக்கும். நீங்கள் பக்கத்தில் கூர்ந்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் அதே இது முறப்ப நாட்டில் தள்ளி நின்று பார்த்தாலே அந்த நந்தி குதிரை முகத்தோடு இருக்கும். அது வரலாறு. குதிரை முகத்தோடு இருக்கக்கூடிய இதை பார்க்கலாம். இந்த குன்னத்தூர்லையும் முறப்ப நாட்டிலையும் அந்த நந்தியம்பெருமான் குதிரை முகத்தோடு இருக்கின்ற காட்சி. அதே மாதிரி தென்திருப்பேரையில் பார்த்தீங்கன்னா அம்பாள் சன்னதியில் ஒரு மூணு கொம்பு முளைச்ச தேங்காய் இருக்கும். அதில் மூணு கொம்பு. அந்த காலத்தில் ஒரு தடவை ஒரு கலெக்டர் அப்படியே வரும்போது மற்ற வெயில் நேரம் அந்த கோயில்கிட்ட வந்து இளைப்பாருனா தென்னை மரத்துலேருந்து தேங்காயை பறித்து போடுன்னாங்க. அப்போ அங்குள்ளவங்க சொன்னாங்க, ஐயா அந்த தேங்காயெல்லாம் பறிக்கக்கூடாது, அதில் உள்ள அந்த இளநீர் வந்து சுவாமிக்கும் அம்பிகைக்கும் அபிஷேகத்துக்குள்ளது, நாம் மனுஷாலாம் சாப்பிடக்கூடாதுன்னு. உடனே அந்த தேங்காய்க்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு, பறித்து போடுறேன் அப்படின்ட்டார். உடனே வேலைக்காரங்க உடனே மேலே ஏறி தேங்காயை பறித்து போடுறாங்க. இல்லை, இந்த தேங்காயில் பூரா மூணு கொம்பு முளைச்சிருக்கு, நல்ல பெரிய கொம்பு. அதை அப்படியே எடுத்து கொண்டு வந்து அம்பாள் சன்னதியில் வச்சுருந்தாங்க. அதை பார்க்க போகிறா நம்மளை மாதிரி ஆட்கள் சும்மா இருப்பாங்களா? ஒவ்வொருத்தனும் போய் அந்த கொம்பை தடவி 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 அதில் மூணு கொம்புல ரெண்டு கொம்பு உடஞ்சே போச்சு. நாங்கள் அந்த கோயில் வரலாறுலாம் நான் எழுதும்போது அப்போ அதை திரும்ப ஈவோட்டை சொல்லி அதை தனியாக ஒரு கண்ணாடி பெட்டியில் வைங்க அப்படின்னு சொல்லி திரும்ப எல்லாம் சொல்லி ஒரு கைது வச்சோம். அந்த மாதிரி அந்த மூணு இருக்குது, மூணு கொம்பு முளைச்ச தேங்காய் ஒரு கண்ணாடி பெட்டியில் இருக்கும். இப்போ சுருங்கி போய் அந்த கொம்புக்குடைய அடையாளம் இருக்கும். இந்த மாதிரி நவகைலாசத்தில் எத்தனையோ அற்புதங்கள் எல்லாம் நிகழ்ந்திருக்கின்றன. அதை போல இந்த தென்பாண்டி நாட்டில் பஞ்சபூத ஸ்தலங்கள்னு சொல்லுவோம். அந்த பஞ்சபூத ஸ்தலங்கள்னா நீர், நெருப்பு, காற்று உங்களுக்கு தெரியும். காஞ்சிபுரம், திருவாரூர், இந்த மற்ற சொல்லுவோம், திருவண்ணாமலை அப்படின்னு. ஆனால் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்திலே இருக்குது சங்கரங்கோயிலை சுற்றி ஐந்து தலங்கள் பஞ்சபூத ஸ்தலங்கள். அதாவது சங்கரநயினார் கோயில், சங்கரன்கோயில் வந்து மண், அதாவது நிலத்துக்குரிய தலம். கரிவலம் வந்த நல்லூர் அங்கே வந்து அக்னி தலம், நெருப்பு தலம். தாருகாபுரம் அங்கே வந்து தண்ணீருக்குரிய தலம். தென்மலை அங்கே காற்றுக்குரிய தலம். தேவச தேவதானம் ஆகாயத்தலம். இது அஞ்ச பஞ்ச ஸ்தலங்கள் நாம் இங்கேயே வழிபடலாம், அங்கே சுற்றி போகணுங்கிறது இல்லை. அது எதுக்கு? நம்ம நெல்லையப்பர் கோயிலே பஞ்சபூத லிங்கங்கள் இருக்கின்றன, ஐந்து லிங்கங்கள் இருக்கின்றன. ஐந்து இடங்களிலே ஐந்து லிங்கங்கள் இருக்கின்றன. அந்த ஐந்து லிங்கங்களை நீங்கள் வழிபடலாம். அது எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்க.
அதாவது சர்வலிங்கம், பிருத்திவிலிங்கம், மண்ணுக்குரிய லிங்கம் என்னென்னா, நம்ம பள்ளத்து லிங்கத்துக்குள்ளே இறங்குறீங்களா, அவ வடபக்கத்தில் ஒரு லிங்கம் இருக்கும், அதுதான் பிருத்திவிலிங்கம். அது வந்து நம்ம இதுக்கு திருவாரூருக்கு காஞ்சிபுரத்துக்கு இணையானது. அதே போல் தண்ணீருக்குள்ளே நீங்கள் நம்ம ரெண்டாவது பிரகாரம், ரெண்டாவது பிரகாரத்தில் பொல்லாப்பிள்ளையார் சன்னதிக்கு கொஞ்சம் முன்பாக ஒரு லிங்கம் இருக்கும், அதுதான் அப்புஸ்தலம். அதே மாதிரி பொல்லாப்பிள்ளையார் சன்னதிக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கும், அது பக்கத்தில் மேற்கை, அது இப்போ வந்து வாயு, அதாவது சாரி நெருப்பு, நெருப்புக்குரிய லிங்கம். அந்த நெருப்பு லிங்கத்தை நீங்கள் வழிபடலாம். வழிபட்டால் திருவண்ணாமலையை வழிபட்டதுக்கு சமம். அதே போல் வாயுவுக்கு வந்து என்னென்னா, நம்ம இந்த மேற்கு இந்த இந்த இதுவும் அந்த மேற்கு பிரகாரமும் சேர்ற இடத்துல ஒரு சின்ன சன்னதி இருக்குது, அது வாயுக்குரிய ஸ்தலம். அதே போல் ஆகாசம், அது வந்து தாமர சபைக்கு உள்ளே இருக்குது, நம்ம கண்ணுக்கு தெரியாது. உள்ளே போய் நம்ம மனதால் நினைத்து வழிபட்டால் அந்த லிங்கம் தெரியும். இப்படி பஞ்சபூத லிங்கங்கள் நம்முடைய திருநெல்வேலி இந்த நெல்லையப்பர் கோயிலுக்குள்ளே இருக்கு. நீங்கள் அந்த லிங்கத்துக்கு முன்னாடி இருந்து வழிபட்டாலே காஞ்சிபுரத்தில் வழிபட்ட பலன் கிடைக்கும், திருவாரூரில் வழிபட்ட பலன் கிடைக்கும். நான் சொல்லலை, சான்றோர் பெருமக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதை போல பஞ்ச ஆசனத்தலங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது ஏர்வாடி, களக்காடு, நாங்குநேரி, விஜயநாராயணம், செண்பகராமநல்லூர். இங்கே இருக்கிற ஏர்வாடியில் இருக்கிற திருவழுதீஸ்வரர் கோயில், களக்காடுல இருக்கிற சத்தியவாகீஸ்வரர் கோயில், நாங்குநேரியில் உள்ள திருநாகேஸ்வரர் கோயில், விஜயநாராயணத்தில் உள்ள மனோன்மணீஸ்வரர் கோயில், செண்பகராமநல்லூரில் உள்ள ராமலிங்கம், இது அவ்வளவும் பஞ்ச ஆசனத்தலங்கள் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். இந்த மாதிரி அதை போல் மேற்கே பார்த்த சிவாலயத்தில் சிவசைலம் சொன்னேன். சிவசைலத்துக்கு அடுத்தா வழுதூர்னு ஒரு இடம் இருக்குது, வழுதூரில் அங்கே மேற்கே பார்த்த சிவாலயம் இருக்கிறது. கோடகநல்லூர், அது நவகைலாசத்தில் ஒன்று, நடுக்கல்லூர்லேருந்து தெற்க இருக்கும். இந்த திருமண தடை உள்ளவங்க அங்கே இருக்கிற நந்திக்கு மணி வாங்கி கழுத்தில் கட்டி சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகத்தை கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக முப்பத்தோரு நாள் இல்லை நாற்பத்தோரு நாளில் அவங்களுக்கு வரன் உறுதியாகும், திருமண தடை நீங்கிரும். அந்த கோடகநல்லூர் ஸ்தலம் அப்பேற்பட்ட அற்புதமான ஸ்தலம். அந்த நவகைலாசம் அதே இதில் அக்ரஹாரத்தில் ஆற்றின் கரையோரமாக ஒரு சிவன் கோயில் இருக்குது, அதுதான் மேற்கே பார்த்த சிவாலயம். அங்கே கோடகநல்லூர்லேயே ரெண்டு சிவன் கோயில் இருக்குது. இந்த பக்கம் வட பக்கத்தில் உள்ளது இந்த கோயில், நவகைலாசத்தில் உள்ள கோயில். ஆற்றங்கரை ஓரமாக இருக்குது மேற்கே பார்த்த சிவாலயம். அதை போல் மேலே நத்தம், நம்ம டவுன்லேருந்து மேலப்பாளையம் போகிற வழியில் மேலே நத்தத்தில் அக்னீஸ்வரர்னு இருக்குது.
அது வந்து மேற்கே பார்த்துருக்கும், மேற்கே பார்த்த சிவாலயம். அதுக்கு எதிர்த்தாப்பில் ஒரு கோயில் ரொம்ப காலமாக அந்த புதற்குள்ளே இருந்தது. நம்ம திருநெல்வேலியில் உள்ள பல சைவ பெருமக்கள், இந்த ந நகை ஜுவல்லரி முதலாளி நிறைய பேர் சேர்ந்து தான் அதை சுத்தப்படுத்தி பல இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து அதுக்கு மகா கும்பாபிஷேகம் நடத்தினாங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கஷேத்திரம் அந்த கஷேத்திரம். அதை போல் ராஜவல்லிபுரம், ராஜவல்லிபுரத்தில் ஊருக்குள்ளே இருக்குது. ஆத்தங்கரை ஓரமாக உள்ளது செப்பறை, செப்பறை கோயில். நேற்று அற்புதமான தேரோட்டம் நடந்தது. இது ராஜவல்லிபுரத்தில் உள்ள சிவன் வந்து மேற்கே பார்த்திருக்கிறார். அடுத்தது தென்மலை. இந்த சங்கரன் கோயிலை சுற்றி அஞ்சு கோயில் சொன்னோம் இல்லையா, அதில் ஒரு இது தென்மலை மேற்கே பார்த்த சிவாலயம். திருச்செந்தூர் போகிற வழியில் குறும்பூருக்கு கொஞ்சம் முன்னால் அங்கமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது, ஒரு போர்டு போட்டு உள்ளே போகும், அது மேற்கே பார்த்த சிவாலயம். அந்த மேற்கே பார்த்த சிவாலயம் காயல்பட்டினத்தில் உள்ள மெய்கண்ட மெய்கண்டேஸ்வரர் கோயில், அது சிவன் கோயில், அது காயல்பட்டினம் மேற்கே பார்த்த சிவாலயம். திற்பரப்பு, நீங்கள் இதை பன்னெண்டு சிவாலய ஓட்டம் இருக்கும். அந்த பன்னிரெண்டு சிவாலய ஓட்டத்தில் அந்த திற்பரப்பு என்று சொல்லப்படுகின்ற அருவிக்கு பக்கத்தில் மேலே அது மேற்கே பார்த்து அந்த சிவாலயம் இருக்கும். இந்த மேற்கே பார்த்த சிவாலயத்தில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி வீர சைவர்கள் கிழக்கு நோக்கி அமர்ந்து சிவபூஜை செய்வார்கள். அது பின்னாலே மன்னர்களாலும் மற்றவர்களாலும் கட்டப்படுகின்ற பொழுது அது மேற்கே பார்த்த சிவாலயமாக மாறுகிறது. அதை போல எத்தனையோ கோயில்கள் நமது நெல்லை மாவட்டத்திலே அற்புதமான திருப்புடை மருதூர் அற்புதமான கஷேத்திரம். அது பின்னாடி ஆற்று, ஆற்றின் கரை, ஆற்றின் கரையோரமாக அந்த படித்தரை அற்புதமான தீர்த்த கட்டம். அங்கெல்லாம் நீராடுனா ப காசிக்கு இணையானது. காசியில் மூழ்கினா என்ன பாவம் போகுமோ அதை போல் திருப்புடை மருதூர் அந்த சிவலிங்கம் சாஞ்சிருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, மூலவராக இருக்கின்ற அந்த சிவலிங்கம் முப்பது டிகிரி சாஞ்சிருக்கும். அதுக்கு ஏராளமான வரலாறுகள் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ஒரு பூக்காரு டெய்லி அந்த முக்குடலேருந்து வரும்பொழுது மாலையை கொண்டு வந்து கொடுப்பாரு. ஒரு தடவை வெள்ளம் வந்துட்டு அதனால் அந்த அக்கறையிலேருந்தே நாறும்பூநாதா என்னுடைய மாலையை ஏற்றுக்கொள்னு அங்கேருந்து போட்டாராம். உடனே அந்த மாலையை ஏற்றுக்கிறதுக்காக தலை க இது பண்ணியிருந்தாராம், சாஞ்சிருந்தாருன்னு வரலாறு. அதை போல் எத்தனையோ வரலாறு. சிவசைலத்தில் ஒரு அர்ச்சகருக்காக ஒரு அர்ச்சகருக்காக தன்னுடைய முடியை வளர்த்து கொண்டார் எம்பெருமான் சிவபெருமான். அதாவது அந்த காலத்தில் பூஜையெல்லாம் முடிஞ்ச உடனே பிரசாதமெல்லாம் வாங்கிறதுக்கு அரசன் வருவான். அன்றைக்கு ஒரு நாள் மழை பெஞ்சதுனால அரசன் வரலை, குதிரையும் வரல, அரசனும் வரலை. உடனே ஒரு பிரசாதம் த பூ எல்லாத்தையும் எடுத்து பக்கத்தில், அந்த காலத்தில் கோயில் பக்கத்தில் தாசிகள் என்று சொல்லப்படுகின்ற நடனமாடக்கூடிய பெண்கள் இருப்பாங்க, அவங்ககிட்ட கொண்டு போய் ஒரு பெண்ணிட்ட கொடுத்துட்டான். அந்த பொண்ணு அதை கையில் ஒன்றில் வாங்கி ஒத்துட்டு அந்த பூவை எடுத்து தலையில் வச்சுட்டான்.
ஆனால் கொஞ்சம் நேரம் பாருங்கள், கோயிலை பூட்ட போகிற நேரத்தில் அரசன் வந்துட்டான். அரசன் வந்த உடனே, எங்கே பிரசாதம், எங்கே கோயிலை பூட்டினா பரவாயில்ல, திறக்க வேண்டாம், நான் வெளியே இருந்தே கும்பிட்டுக்கிறேன், அந்த பூவை மட்டும் கொடு, பிரசாதத்தை கொடுங்க. இவர் ஓடி போய் அந்த வீட்டில் அந்த பெண்ணிட்ட இருந்து பூவை எல்லாத்த பிரசாதத்தை கொண்டான்னு தட்டை பூரா வாங்கினார். அப்போ இவ தலையில் வச்சுருந்த பூவை அவள் வேகமாக இழுத்து அந்த தாம்பாளத்தில் வச்சான். இவர் நேராக அதை கொண்டு வந்து அரசர்கிட்ட கொடுத்தார். அரசர் அதை வாங்கி அப்படியே கண்ணில் ஒத்திண்டு துத்து பார்க்காரு. அதில் நீள முடி இருக்கு. முடி இருந்த உடனே இது என்ன முடி இருக்காங்கன்னாரு. இந்த ஐயர் அர்ச்சகர் சும்மா இருக்கப்படாதோ, அது வந்து அந்த சிவபெருமான் முடின்ட்டார். இவருக்கு பார்த்தார், என்னடா கல்லில் எப்படிடா முடி இருக்கும் அப்படின்னு. உடனே அவர் நான் இன்னைக்கு இருந்து நாளைக்கு தான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி மறுநாள் காலையில் அந்த மேற்கு பிரகாரத்தில் ஒன்பது துளை போட்டாங்க. ஐயர் அங்கே இருந்து தீபாரம் காட்டினார். என்ன ஆச்சரியம் பாருங்க, அந்த சிவலிங்கத்தில் அப்படியே முடி நீள நீளமாக வளர்ந்துருந்தது. இந்த மாதிரி எவ்வளவோ அற்புதங்கள் நிகழ்ந்தது. அதனால் அன்பர்களே, பக்தகோடி பெருமக்களே, நமது நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்திலே பல்வேறு வகையான திருக்கோயில்கள் கிராமங்களிலே இருக்கின்றன. அந்தந்த திருக்கோயிலுக்கு செல்லுங்கள். நமது நெல்லை மாவட்டம் முழுவதும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற மா டிவி தொலைக்காட்சி, மயூரி தொலைக்காட்சி மற்றும் அனைத்து தொலைக்காட்சி அன்பர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறது உங்களுடைய நெல்லை மேத்தித்தா இந்து கல்லூரி மேல்நிலைப்பள்ளி பணி நிறைவேற்ற ஆசிரியர் புலவர் எம் கந்தகுமார். வணக்கம் இனியவர்களே.